Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய சட்னி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். புதினா தேங்காய் வச்சு அருமையான ஒரு சட்னி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது இட்லி தோசைக்கு ஒரு பக்காவான சைடிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போது சட்னி செய்கிறத பார்க்கலாம். இப்போ பேன் எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா செவந்து வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு விரல் சைஸ் இஞ்சி, 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் புளி துண்டவை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வறுந்து வரட்டும். நல்லா வறுந்து வந்த பிறகு நம்ம இப்போது புதினாவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு, என் கையால் ஒரு கைப்பிடி தாங்க இருக்கும், ஃப்ரெஷ்ஷான புதினாவை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. புதினா நல்லா வறுந்து வரட்டும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த சட்னி. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விடுங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ அதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி சாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சட்னி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான சட்னிங்க. ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான சட்னியை ருசித்து ரசித்து சாப்பிட்டு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் இட்லியை செய்து தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.